Hi friends, welcome back S S L family. இன்றைக்கி நம்ம சத்து மாவை வச்சு சத்தான கொழுக்கட்டை பசங்களுக்கு Evening Snacks எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். மாவு வந்து பிசைய நம்ம சுடுதண்ணி காய வச்சுக்கலாம். வெத வெத நானே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்தோடனே அதை வந்து கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன குட்டி பாலாக நம்ம உருண்டை உருண்டையாக தட்டி ஒரு கிராக் இல்லாமல் நல்லா ரவுண்ட் பாலாக சுட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெல்லம் பாகு செய்யறதுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து நல்லா கரைய விட்டுணும். இதுக்கு வந்து ஒரு போதும் கம்பி போதும், அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. நல்லா அது கரைஞ்சால் போதும். அதுக்குள்ளே நம்ம தே துருவன தேங்காவும் கலக்காவும் அரைச்சி தூள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கொதிக்க வந்தோடனே நம்ம இந்த உருண்டையாக பால் ரெடி பண்ணி வச்சோம்ல, அது இந்த வெல்லத்தில் நம்ம போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோடனே இது திக்னஸ் வரத்துக்காக நான் ஒரு ஸ்பூன் உருண்டை மாவு தனியாக எடுத்து தண்ணியில் கரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். அதெல்லாம் ஊற்றின அப்புறம் இப்போ நம்ம துருங்கி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதுவும் அப்புறமா வறுத்து தூள் பண்ண கலக்காவும். நீங்கள் தேங்காய் மட்டும் இருந்தால் தேங்காய் மாவு போட்டுக்கலாம், கலக்காய் தூள் வேணாம். நீங்கள் ரெண்டுமே வேணாலும் போட்டுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று போட்டனாலும் போட்டுக்கலாம். போட்டுனா கொஞ்ச நேரம் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சுவையான ஈஸியான கொஞ்ச நேரத்துலேயே சத்தான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா அந்த உருண்டையை வந்து அந்த வெள்ளை பாகத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.